சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ முதலிரவுக்குன்னு சிறப்பு உணவுகள் ஏதாவது இருக்கா? அது நம்ம சாப்பிட்டா அது சிறப்பான செயல்பாடுகள் இருக்கா? அது மாதிரி ஏதாவது உணவு வகைகள் இருக்கான்னு சொல்லுங்கள் சாமி.
சிறப்பு உணவுன்னு தான் இப்போ எடுத்ததுமே பால் பழம் கொடுத்து தான் அனுப்புகிறாங்க முதலுறவுக்கு. அது தேவையற்றதாக தான் எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டால், இது இடைக்காலத்தில் வந்ததாக தான் தெரியுதே தவிர ஆதியில் இருந்ததாக எனக்கு தெரியல. காரணம், எல்லா சத்து உள்ள ஆகாரமும் கொடுத்துட்டு அதோடு இந்த பாலும் பழமும் சாப்பிட போகும்போது அதுவும் அதிக சத்து உள்ளது. இப்போ எல்லாம் கூடி என்ன செய்யும், அப்படியே மலத்தோடு ஓடிடும். அதில் உள்ளதை அந்த அந்த கருவியை அதை உறிஞ்சி எடுக்கணுமா இல்லையா, அதில் உள்ள சத்தத்தை அது எவ்வளோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த கருவியே ஒரு கணம் செயலிழந்துடும். அந்த சத்துங்களை உறிஞ்சி எடுக்க முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் அந்த பால் பழம் அந்த நேரத்தில் உள்ளே கொடுக்குறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், உடனே சாப்பிடக்கூடாது. அதை வச்சுருந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பொறுத்து அதுக்கப்புறமா ரெண்டாவது முறை. ஏன்னா முதல் இரவில் வந்து ஒரு முறையோடு நிறுத்துறது அவ்வளோ நல்லாவும் இருக்காது. ரெண்டாவது முறை குறைஞ்சது ஒரு 3 முறை மனைவி கணவனை 2 பேருமா போகம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த நிலைக்கு அதை பயன்படுத்திக்கலாம். ஆனாலும் இது ஆரோக்கிய உடலுக்கு தான், ஆரோக்கியம் கெட்ட உடலுக்கு இல்லை. ஆரோக்கிய உடல் எப்படின்னு கேட்டால், காய்கறி கீரைகள் சாப்பிடக்கூடியது ஆரோக்கியமாக இருக்கும். கறி முட்டை மீனுன்னு சாப்பிடக்கூடியது சூட்டில் சீக்கிரமே விந்து வெளியே உடச்சி கொண்டுட்டு வந்துடும். மனசில் ஆசைகள் ஏற்படவே சில பேருக்கு வெளிப்படுறதுக்கு தயாராகிடும். அதனால் இப்படி உடல் ஆரோக்கியம் கெட்டதுக்கு ஓரளவு நாம் இன்பம் பெறணும் அப்படின்னு சொன்னால் பேரிச்சம்பழம், மலை வாழைப்பழம் இதை சாப்பிடணும். இதை வந்து அந்த நேரத்தில் சாப்பிட்டாலும் வரும் அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ந்து ஒரு மாதம் காலையில் மாலையில் 2 வேளையும் அதை சாப்பிட்டுட்டு வந்தால், சாப்பாட்டுக்கு பிறகு 2 பழம், கொஞ்சம் பால், சாப்பாட்டுக்கு பிறகுன்னா 1 மணி நேரம் பொறுத்து அந்த உள்ள சாப்பிட்ட பொருள்லாம் வந்து ஜீரணமாயிருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு பிறகுன்னு சொல்லக்கூடியது எந்த உணவு? மரக்கறி உணவு. நீங்கள் கறி முட்டை மீன் சாப்பிட்ட பிறகு இதை சாப்பிட்றதுல அர்த்தமே இல்லை. மரக்கறி உணவு சாப்பிட்றவங்க 1 மணி நேரம் பொறுத்து 2-3 பழமும் பாலும் சாப்பிடணும். அது ஆணும் சாப்பிடணும், பெண்ணும் சாப்பிடணும். ஆணுக்கு மட்டும் இது கிடையாது, பெண்ணுக்கும் அந்த நிலை உண்டு. அதனால் அதே மாதிரி மலை வாழைப்பழம், மலை வாழைப்பழத்தை உரித்து சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அந்த காம்பை எடுத்துட்டு தோலோடு சாப்பிடணும். ஏன்னா தோலில் அதிக சக்தி இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உணவில் வந்து நீங்கள் பார்ப்பதை விட உடல் ஆரோக்கியம், தட்பவெப்பநிலை அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதிகமாக சூடுள்ள உடம்பாக இருந்ததுன்னு சொன்னால் வெந்தயத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு வாங்க. வெந்தயம் ரொம்ப சூடு எனக்கு ஒன்றும் மருந்து சாப்பிட கூட வசதி இல்லை, உங்களுக்காக ஒரு முறையை சொல்ல நான் கடமைப்படுறேன். இரவு நேரத்தில் இளநியை வெட்டி வாய் திறந்துட்டு ஒரு டீஸ்பூனு வெந்தயத்தை அதில் போடுங்க, ஒரு டீஸ்பூனு பனங்கற்கண்டு அதில் போடுங்க. போட்டு நல்லா மூடி உள்ளே எதுவும் பூச்சி போடாமல் மூடி வச்சுட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை காலை கடன்லாம் முடிச்சுட்டு பல்லெல்லாம் துலக்கிட்டு அப்படியே வெறும் வயிற்றுல எல்லாத்தையும் கலக்கி குடிச்சிடணும். அதில் உள்ளது எதுவுமே இல்லாமல் கலக்கி எடுத்து, அதாவது நல்லா தோசை பதமாக இருக்கக்கூடிய இளநீராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பூனை வச்சு நல்லா கடைஞ்சிட்டு எல்லாத்தையுமே ஒரு கிளாஸில் ஊற்றி கடகடன்னு குடிச்சிடலாம். எப்படி ஒரு 3 வாரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு நல்ல ஒரு சமநிலைக்கு வரும், அருமையாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. ஆணுக்கும் இது உண்டு, பெண்ணுக்கும் இது உண்டு. 2 பேர் உடலினுடைய சூடும் தணிஞ்சு நல்லாயிருக்கும்.
சாமி, இப்போ அது எனர்ஜி ட்ரிங்க்குன்ற பேரில் கடையில் ஒரு சில இதெல்லாம் விற்கிறாங்க. அது சாப்பிட்டுட்டு நம்ம உடல் அந்த மாதிரி அது சாப்பிட்லாமே, எதுக்கு இளநீ எல்லாம்?
எனர்ஜின்னு சொல்லக்கூடியது உடனே ஏற்றக்கூடிய ஒரு சக்தி நிலை. இந்த இப்போ நான் சொன்னது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நரம்புலையும் நல்ல துரிதமான செயலை வளர்த்து கொண்டுட்டு வரும். அணுக்களெல்லாம் துடிச்சு எழுந்து நிற்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது உயிர்ப்பிக்கப்பட்டு நல்ல ஒரு நிலைக்கு வரும். ஆனால் இந்த விளம்பரத்தில் எனர்ஜி கூடும், இது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நீண்ட நேரம் இன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து எனக்கு என்னமோ அவ்வளோ உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் உடனே அது சரியான நிலைக்கு வரும், உடனே அதே மாதிரி படுத்துடும். இது அந்தந்த நேரம் பயன்படுத்திக்கிட்டே வருவாங்க, ரொம்ப ஆனந்தப்படுவாங்க. 2 பேருமே ரொம்ப ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்பங்கள் சில மாதங்கள் இருக்கும். அப்படி பிறகு என்ன ஆகும்னு கேட்டால், இப்போ 2 அதே குடிக்கக்கூடிய பானங்களில் ஒரு முறை குடிக்கக்கூடியதை 2 வாங்கி சாப்பிடுவாங்க. 2 சாப்பிட்டாலும் ஓரளவு அது கொஞ்சம் நின்று எழுச்சி கொடுக்கும். 3 சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். அப்போ எழுந்திரிக்கவே எழுந்திரிக்காது. என்ன செய்யும்? மணி விழுந்துடும், மனைவி போயிடும். எங்கே போயிடும்? பிரிஞ்சு போயிடும். ஏன்னா திருப்திப்படுத்தவே முடியல. ஆண் பெண் பசி தீர்க்கக்கூடிய அளவு தான் உடல் உறவு எல்லாரும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அறத்தோடு வாழ பழகணும்னு சொல்லக்கூடியது முறையாக வாழ பழகணும்.
முறை நிலை என்னன்னு சொன்னாக்க, உடல்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு ஆரோக்கியத்தை கொண்டு வரணுமே தவிர எடுத்ததும் ஒன்று எனர்ஜியை ஏற்றிட்டு கெட்டு போயிடாதீங்கிறதுக்காக தான் இதை சொல்ல வர்றேன். அதுக்கு மேலே அவங்களுடைய விருப்பம். ஏன்னா புரியாமல் மக்கள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த உண்மையை நான் சொல்கிறேன். கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இயற்கை உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. மரக்கறி உணவு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும்.
நன்றி சாமி.